அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான ஒரு அவசரமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சமீபமாக அண்ணா யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கான அந்த பிஹெச்டி அட்மிஷனுக்கான இதெல்லாம் முடிஞ்சுது. அதில் நானும் விண்ணப்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அதில் எல்லாத்தையும் நுழைவுத் தேர்வு, எழுத்து தே தேர்வு, அதன் பிறகு அதே மாதிரி என்னுடைய ஆவணங்களை நான் ச சப்மிட் பண்ணுறது எல்லாம் தாண்டி கடைசியாக அட்மிஷன் போடணும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் வந்தபோது ஒரே ஒரு நாம்ஸை காமிச்சு என்னோடது ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது அந்த என்னுடைய சூப்பர்வைசர், என்னோடய கைடுன்னு சொல்லக்கூடியவர், அவர் வேலை பார்க்குற இடமும் நான் வேலை பார்க்குற இடமும் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கூட அதில் அனுசரணை பண்ணி அடுத்ததாக என்ன அதில் பேசியிருந்தேன்னா, எனக்கு இந்த ஆராய்ச்சி படிப்பு தான் முக்கியம், நான் முழு நேரமாக சேர்ந்து இதில் ப படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதுவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் ரெண்டு நாளைக்குள்ளார என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கிற இடத்துல இருந்து ஒரு ரிலீவிங் லெட்ரு, இந்த மாதிரி வேலையை விட்டு நான் நின்றுட்டேன், நான் முழு நேரமாக படிக்கிறதுக்கு வ வர இப்போ தயாராக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கடிதத்தை நான் எழுதி அதை என்னுடைய மேற்பார்வையாளர் வழிகாட்டிக்கிட்டையும் நான் கையெழுத்து வாங்கினோம். இன்னொன்று, அவர் ப அது பணிபுரிகிற அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த இதனுடைய டிபார்ட்மெண்ட்னுடைய ஹெச்ஓடியின் தலைமை நபர்கிட்டையும் கையெழுத்து வாங்கி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, நான் அதாவது இது வாங்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர், அதை ச சமர்ப்பணம் செய்ய வேண்டிய இடம் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி. இது மாதிரி அதை ரெண்டு நாளுக்குள்ளார முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசரம் வந்தது. அப்போ தான் நான் என்ன யோசித்தேன்னா, ஏன்னா என்னுடைய சூப்பர்வைசர்னு சொல்லக்கூடிய கைடுன்னு சொல்லக்கூடியவர்கூட நான் இதை கலந்து பேசிக்கல. ஆனால் நான் என்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நல்லா ஆய்வில் இப்போ ஒரு என்ன சொல்கிறதுனா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒம்பது பத்து வருடங்கள் என் கூட பணிபுரிஞ்சவங்க அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க நான் அது வரைக்கும் கண்டுக்கல, அவங்க சொல்கிற வரைக்கும் அதை பற்றி தெரியல. சரி, இந்த விண்ணப்பம் இதாகி போயிடுச்சு, நிராகரி நிராகரிக்கப்பட்டது, அதனால் அடுத்த முறை முயற்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இப்படி உங்களுக்கு அதாவது ஒரு ஆராய்ச்சியை இந்திய நாட்டில் கொண்டு வந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணுன்னு காணொலிகளாக நீங்கள் பேசி தள்ளுற உங்களுக்கு இந்த நிலமை வந்ததுன்னா மற்ற மக்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை அரசாங்கம் என்ன பண்ணும்? ஏன்னா அவங்க இது வந்து அது ஒரு குற்றமாகவோ இல்லை ஒரு தவறாகவோ நாங்கள் பார்க்கல. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது அது ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு குறைபாடாக அல்லது ஒரு சிறிய தவறாக தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த சிறிய தவறையும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் என்னுடைய குழு நபர்களும் எனக்கு நிறைய ஆலோசனை வழங்கினாங்க. இது மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்து நீங்கள் காணொலி பதிவிடலை அப்படின்னா ஏன் இது இதனை இந்த இந்த ஒரு குறைபாடுனால இப்போ வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் பாதிக்கப்பட்டு வர நபர்களா, அதாவது ஆய்வு செய்யணும், ஆராய்ச்சி பண்ணணும், அதுவும் நல்லா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு பிராண்டு நேமு இருக்கிற மாதிரியான யூனிவர்சிட்டியில் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அந்த நான் நான் அதாவது க ஒரு கஷ்டப்பட்டு அந்த தலைப்பு எடுத்தோம். எப்படின்னா புவி வெப்பமாகிற அந்த ஒரு வெப்பத்தை பயன்படுத்தி அந்த அதை ஒரு ஒரு எலக்ட்ரிக் பவராக மாற்றுற மாதிரியான ஒரு அமைப்பு தான் என்னுடைய தலைப்பு. அந்த தலைப்பு இந்த ரொம்பவே வந்து ரேராக ஒரு சயின்டிஸ்ட்டு அதை அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற ஒரு இதில் அந்த தலைப்பில் ஒரு க கட்டுரையை கொடுத்துட்டு அதில் வேலை பார்த்து அதில் ஆய்வு பண்ணி அதுவும் பிஹெச்டி பட்டம் வாங்கி அதில் நல்ல ஒரு சாதனை மாதிரியான ஒரு விஷயத்த காமிக்காமல் விட்டுட்டா என்ன ஆகும்னா நாளைக்கு தலைமுறையினர் இன்னும் மேலும் மேலும் முட்டாளாக போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு சொன்னாங்க. அதுவும் சோதனை பண்ணி கொடுத்து கொடுத்தாங்க. இன்னொன்று, இந்த இந்த மாதிரியான குறைபாடுகள்னால் பிஹெச்டி அப்படிங்கிற ஒன்று வந்து பண்ண முடியாமல் போகிறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கிறதாவும், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே இனிமேல் பிஹெச்டியே வேண்டாம்ப்பா, நமக்கு என்ன தான் ஒரு ஆய்வு சிந்தனைகள் ஆய்வு ஆற்றல் சிந்தனைகள் இருந்தாலும் அது நம்மளுடைய உடம்பு போயிடுச்சு, வாழ்க்கை போயிடுச்சு, வயசு போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில் அந்த என்ன சொல்கிறதுன்னா அந்த ஒரு முனைவர் பட்டத்துக்கான ஒரு ஆராய்ச்சி படிப்பை கல்வியை விட்டுட்டு வரவங்க நம்ம நாட்டில் அதிகமாக இருக்காங்க, மிகவும் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா இது காலகாலமாக அந்த நிறுவனத்துக்குள்ளார இருக்கிறவங்களில் பல பேருக்கு அந்த அறியாமைங்கிறது ரொம்பவே இருக்குது. ஏன்னா நான் இப்போ ஏற்கனவே கடந்த மொதல் பாகத்தில் இந்த இந்த தலைப்பு பற்றின மொதல் பாகத்தில், அதாவது RESEARCH IMPROVEMENT ஆராய்ச்சி மேம்பாடுனுடைய மொதல் பாகத்தில் என்ன சொல்லியிருப்பேன்னா, இன்டோர் ரிசர்ச் அவுட்டோர் ரிசர்ச் அப்படிங்கிறதெல்லாமே வந்து அதை பகுத்து பார்த்து நான் சொல்லியிருந்திருப்பேன். இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு ஆராய்ச்சி படிப்பை பிஹெச்டி முனைவர் பட்டத்துக்கான படிப்பை விட்டுட்டு போகிறவங்க பெரும்பாலும் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா இந்த அவுட்டோரில் தான் இருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியில் தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்க, ஒர்க் ஷாப்னு சொல்லக்கூடிய பட்டறையில் வேலை பார்க்குறவங்க, ஒரு ஹார்ட்வேர் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய வன்பொருள் துறையில் வே வேலை வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரியான மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறதில்ல. இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் அந்த டீச்சிங் லைன்னு சொல்லக்கூடிய விரிவுரையாளர், துணை பேராசிரியர், பேராசிரியர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுக்கே முன்னுரிமை கொடுக்குறாங்க. அந்த இன்டோர் ரிசர்ச் ஹோல்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புத்தகத்தை படிக்கிறாங்க. அவங்களுடைய ம மனக்கண்ணோட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு சிந்தனை வருதோ அந்த இதனுடைய ஆய்வினுடைய ஆராய்ச்சியை நம்ம எடுத்து பண்ணுறாங்க. அவங்க பட்டத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஏன் இவங்க அவுட்டோர் பீப்புள், அதாவது வெளிப்புற மக்களுக்கு அந்த வாய்ப்பு போகிறதில்ல? ஏன்னா வெளிப்புற மக்களும் சிந்திக்கிறாங்க, அவங்களுக்கும் நடைமுறை அனுபவங்கள் நிறையா இருக்குது. நடைமுறை அனுபவங்கள்னால அவங்களுக்கு எது சரியாக போய் ஒரு வெளியிட என்ன, அதாவது அந்த ஒரு வெ வெளிப்புற இதனுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில் கண்டுபிடிக்கிற கண்டி கண்டுபிடிப்புகள் எப்படி நமக்கு நடைமுறை வாழ்க்கையில் சரியாக போய் பொருந்தும், அதுவும் இயற்கையோடு ஒன்றி போய் அது நமக்கு ஒரு இன்னும் நல்ல ஒரு ஒரு மேம்பாட்டு வளர்ச்சியை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம நம்ம நாட்டில் பார்க்கறது பார்ப்பது இல்லை. ஏன்னா நம்ம நாடு, நான் இது நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறேன்னா, க கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆற்றல், ஒரு சிந்தனை ஆற்றல், ஒரு ப பகுப்பாய்வு, புதிய படைப்பு இப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற திறமைகள் இருக்குது. ஆனால் அது இன்னும் சரியாகவே ஒரு முறைப்படுத்தப்படல. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு பகுதி நேர ஒரு விண்ணப்பமாக இருக்கட்டும், முழு நேர விண்ணப்பமாக இருக்கட்டும், இது ரெண்டையும் நம்ம விண்ணப்பிக்கும் போது நம்ம அதில் சொல்லிடுறோம். ஆனால் அந்த ஒரு முழு நேர விண்ணப்ப விண்ணப்பத்தை பகுதி நேரமாக மா மா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னாலோ, அல்லது பகுதி நேர விண்ணப்பம் முழு நேர ஒரு விண்ணப்பத்துக்கான இதாக மாறுதுனோ, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நமக்கு, அல்லது ஒரு நாலு நாளுங்கிறது நேரங்கிறது போதுமா? இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா, அந்த நிறுவ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டோம்னா, ஏதோ என்ன சொன்னாங்க எனக்கு சொன்னாங்க அப்படின்னா, ஐந்தாம் தேதி, இப்போ பிப்ரவரி ஐந்தாம் தேதி தான் எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அழைப்பு கொடுத்து பேசிவிட்டு உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நான் திரும்ப அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து பேசி முழு நேரமாக நான் சேர்ந்துக்க முடியுமா, எனக்கு படிப்பு முக்கியம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஆ சரி ப பண்ணலாம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ இருக்கிற நிறுவனத்தோட வேலையிலேருந்து வெளியேறணும், அதுக்கு அவங்ககிட்ட ரிலீவிங் லெட்டர் வாங்கணும், அதை கொண்டு கொண்டு போய் உங்கள் கைடுக்கிட்ட சைன் வாங்கணும், ஹெச்ஓடிக்கிட்ட வாங்கணும், அப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணணும், அது கொண்டாந்து இதில் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் கொடுக்கணும், ஏழாம் தேதிக்குள்ளே இதெல்லாம் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரையும் பார்க்குறதுனாவே எப்படியும் ஒரு ஒரு வாரமாவது குறைஞ்சது தேவை. காரணம் என்னென்னா, அது பொறுமையாக தான் அந்த மாதிரி ஆவணங்கள் விஷயத்தெல்லாம் வந்து தயார் பண்ணணும், எதுவும் தவறு நடத்தக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் என்னோடய தரப்புலையும் பார்க்கணும். அவங்க தரப்பில் என்ன அவங்களுடைய நாம்ஸை அவங்களுடைய ரூல்ஸு ரெகுலேஷன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இது இத்தனை நாளாக எப்போனா செப்டம்பர் ஒரு இருபத்தேழு இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலில் இருந்து நான் ஜனவரி மாதம் வரைக்கும் அதில் நான் கொடுத்த உழைப்பு, அதில் நான் தலைப்பு தயார் பண்ணுறதுக்கு ஒரு புதிய தத்துவத்தை ஒரு யாரும் சொல்லாத விஷயத்தை நான் சொல்கிறதுக்காக நான் பட்ட கஷ்டம் ஒரு ஏழு நாள் பத்து நாள் இதுக்காக செலவு பண்ணி அந்த கான்செப்ட் நம்ம மையக்கருவெல்லாம் எடுத்து அதெல்லாம் பகுத்து பார்த்து அப்புறம் நான் எடுத்து அதுக்கு அந்த மையக்கரு அந்த தலைப்பு சரியான தலைப்பு கொடுத்தவங்களுக்கு நான் கொடுத்த பணம், அவங்க வேலை பார்த்தது, அப்புறம் ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக காத்துக்கிட்டு இருந்தது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்புணர்வு வழக்கு வந்ததுலேருந்து அங்கே அந்த ப அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு தொய்வு த தாமதம் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் வேக வேகமாக நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன, அதாவது நான் பா இந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர்னால் மூன்று வருடங்கள், நான்கு வருடங்கள், ஐந்து வருடங்கள்லாம் திரும்ப திரும்ப அந்த தலைப்பை கொடுத்து ஆய்வுக்கான இதெல்லாம் விண்ணப்பிச்சு இந்த மாதிரி நிராகரிக்கப்பட்டவங்களாம் எண்ணற்ற மக்கள் இருக்கிறாங்க. இதில் மத்திய அரசு தலையிடணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது அதில் இன்னி யூஜிசி, நேக்கு இந்த மாதிரியான ஒரு சிறந்த ஒரு துறையை சேர்ந்தவங்க வந்து ஆய்வு செய்யணும். நல்ல ஒரு தலைப்பு இருக்குதா, நல்ல ஒரு அதுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குதா, அதுக்கு நீங்கள் யார் விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு கேளுங்க. யார் ஆய்வாளரோ, யார் ஆய்வு செய்ய போகிறாங்களோ, யார் ஆராய்ச்சி பண்ண போகிறாங்களோ, யார் அந்த முனைவர் பட்டத்துக்காக விண்ணப்பிச்சு ரொம்பவே உழைப்பு கொடுத்துருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு அவங்கள கேளுங்க. இந்த இது மூலமாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கேளுங்க. ஏன்னா நம்ம எவ்வளவோ இன்னும் நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் எடுத்து படிக்கிறோம். எல்லா கண்டுபிடி அந்த க கண்டுபிடிப்பை நம்ம முறையாக அசம்பிள் ப பண்ணணும். அதாவது ஒரு கண்டுபிடிப்பு அப்புறம் இன்னொரு கண்டுபிடிப்பு எங்கே எதையெல்லாம் நம்ம சேர்த்தி பொறுத்துனா யாரும் சொல்லாத ஒரு புதிய கண்டுபிடிப்பாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு படைப்பும் இருக்குது. அதாவது எல்லாம் ஒவ்வொன்றையும் நாமளே வந்து இப்போ பார்த்து அதை ஒ ஒவ்வொரு பாகத்தையும் நாம் உற்ப அதாவது தயார் பண்ணணும், உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை நம்ம ஆராய்ச்சி துறையில் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றையும் நோண்டி கேள்வி கேட்குறாங்க. அதாவது நோண்டி கேள்வி கேட்குறதுல நாம் கொடுக்குற பதில் ஆய்வுக்கு உட்பட்டது அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. நாம் என்னமோ முட்டாளாக போய் அதை விண்ணப்பிச்சு அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரியும், அவங்க என்னமோ புத்திசாலியாக நம்மளுடைய விண்ணப்பங்கள்லாம் பார்த்து இதில் இந்த குறை இருக்குது, இது இதில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. நான் சொல்கிறது என்னென்னா, என்னுடைய ஃபீட்பேக் இது ஒரு பின்னூட்டமாக எடுத்துக்கோங்க. நான் அவங்கள வந்து தவறாக நான் சொல்ல, அவங்களுடைய இடத்துல நான் இருந்தாலும் அந்த மாதிரியான விஷயங்கள் நான் பண்ணுவேன். ஆனால் என்னோட எனக்கு அவங்க பண்ணுற விஷயத்துக்கு மேலேயும் நான் வந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுவேன், அது ஒரு புத்திசாலித்தனமான விஷயங்கள் பண்ணுவேன். அது என்னன்னா, எந்த ஒரு விண்ணப்பதாரரும் போயிடக்கூடாது, வெளியில் போயிடக்கூடாது. அவங்களுக்கு ஆய்வு செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை, அல்லது மே தன்னையே மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில் போகக்கூடாது. அவங்க அப்படி போகிற மாதிரி நான் விட்டேன்னா அது என்னுடைய குற்றம். ஏன்னா நான் அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த மாதிரி ஆய்வுத்துறையை வந்து மேம்படுத்தணும், அதுக்கு அவங்க எப்படி பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அப்போ என்னன்னா அந்த இடத்துல நான் எப் எந்த மாதிரியான ஒரு நபராக நாங்கள் செயல்படுறேன் அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் நான் என்ன இதில் க இறுதியாக கேட்டுக்கிறேன்னா, எந்த ஒரு முனைவர் பட்டத்துக்கான விண்ணப்பத்தையும் நிராகரிக்கக்கூடாது. நிராகரிக்காமல் அதை எப்படி நாம் உள்ளுக்குள்ளார கொண்டு வரலாம், அவங்கள ஆராய்ச்சி செய்ய வைக்கலாம். ஏன்னா அதாவது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் விண்ணப்பித்தவங்கள எனக்கு தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, எனக்கு தெரியாதவங்களும் இருப்பாங்க. அப்போ அவங்க எனக்கு ஒரு பின்னூட்டத்தை கொடுக்கும்போது, என்னங்க இத்தனை நாளாக இவ்வளோ க வீடியோ போடுறீங்க, பேசுகிறீங்க, ஆராய்ச்சி ஆய்வு, நா நாட்டினுடைய முன்னேற்றம் அது இதுன்னு சொல்கிறீங்க, இங்கே இவ்வளோ பெரிய ஒரு பல்கலைக்கழகம், அதில் இந்த மாதிரியான ஒரு குறைபாடு இருக்குதே, அதை பற்றி வந்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கூப்பிட்டு சொன்னனால தான் நான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும். அதாவது ஆய்வு ஆராய்ச்சி அப்படிங்கிறது ஒரு புதிய படைப்பு, ஒரு புதிய தத்துவங்கள், இதெல்லாம் நம்ம இந்த ஊர் உலகத்துக்கு நம்ம சொல்ல வர ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அந்த ஒரு வாய்ப்பு, அந்த ஒரு சூழ்நிலை கட்டமைப்புங்கிறது நம்ம நாட்டில் ரொம்பவே மிக மிக குறைவாகவே இருக்குது. எப்படியாவது வடிகட்டிடலான்னு பார்க்குறாங்க. அதாவது அதில் வடிகட்டுனா திறமையானவங்க வந்துடுவாங்க, திறமையற்றவங்க வெளியேறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பழைய மிக பழைய ஒரு கொள்கையை இன்னும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் கடைப்பிடிச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மற்ற யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம்னு சொல்கிற மாதிரி விஐடின்னு, அதாவது தமிழ்நாட்டில் சொல்கிறேன் விஐடி, அப்புறம் அந்த விநாயக மிஷன் சேலத்தில், இந்த மாதிரி எண்ணற்ற பல்கலைக்கழகங்கள் என்ன ஆச்சுன்னா அவங்க இதனுடைய டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. க அதில் திறமையானவங்க வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திறமையானவங்க வ வரட்டும் அப்படின்னு அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கும்போது அது ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் இல்லை? அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் அதாவது எப்படின்னா அந்த ஒரு குறைபாடு இந்த மாதிரி பகுதி நேரமாக கேட்டிருந்தார். அவர் பணிபுரியிற இடத்து ப என்ஓசி சர்டிஃபிகேட்டு, அப்பாயின்மெண்ட் லெட்ரு எல்லாத்தையும் இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அப்போ இப்போ ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே அவரால் அவர் வேலை பார்க்குற இடம் இல்லை அப்படின்னா அவரால் இடம் இடப்பெயர்வு செய்ய செஞ்சுக்க முடியுமா? தன்னைத்தானே செஞ்சு அந்த கோயம்புத்தூருக்கு போயிட்டு அங்கே போய் அவரால் முழு நேரம் படிக்க முடியுமா? அதுக்கு அவர் அவர் தகு தயாராக இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட கேட்டு வந்துருக்கணும். அது ஏன் என்கிட்ட கேட்கல? அதுவும் இப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா எனக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளார நான் இல்லாதனால என்னுடைய விண்ணப்பம் நிராகரி நிராகரிக்கப்பட்டதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளார இருக்கிறீங்க, எங்களுடைய நாம்ஸ் இந்த ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளார இருக்கணும், ஆனால் நீங்கள் நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற தொலைவில் இருக்கிறீங்க, அப்போ இது எங்கள் நாம்ஸோடையே பொருந்தி போகலை, இதுக்கு உங்களா உங்கள் தரப்பில் ஏதாவது மாற்றம் செய்ய முடியுமா, அல்லது உங்களை நீங்கள் மாற்றிக்க முடியுமா? நீங்கள் கோயம்புத்தூர் அவர் அங்கே இருக்கிற இடத்துக்கு முழு நேரமாக போய் அந்த ஆய்வு படிப்பை ஆராய்ச்சி கல்வியை நீங்கள் தொ தொடங்க முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்துருக்கணும். இன்னொன்று, அவங்க பகுதி நேரம் வேலை வாய் பகுதி நேரமாக படிக்கிற ஒரு ஆப்ஷன் தேர்வில் இருந்து முழு நேரமாக படிக்கக்கூடிய தேர்வுக்கு மாற்றக்கூடிய ஒரு தேர்வு ஒரு வாய்ப்பும் வச்சுருக்கிறாங்க. வச்சுருக்கிறதால அவங்க யோசிச்சுருந்துருக்கணும். பகுதி நேரத்தில் இருக்கிறவங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த பகுதி நேரத்தில் வே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இருக்கிறவங்க முழு நேரத்துக்கு மாறுறதுக்குன்னா கண்டிப்பாக அங்கே வேலை பார்க்குற இடத்துல முன்கூட்டியே சொல்லணும். இது சட்டம் அரசியலமைப்பு சொல்லி இருக்குது. அதாவது அரசியலமைப்போடைய இதுலேயே ஒரு தேர்வு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வேலை பார்க்குற இடத்துல ஒரு அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த எம்ப்ளாயர்னு சொல்லக்கூடிய அந்த முதலாளிகள் நிர்வாகத்துக்கு நம்ம முன்கூட்டியே ஒரு ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் நம்ம முன்கூட்டியே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து விடைபெற்று அங்கே அப்புறம் என்ன பண்ணலான்னா, இப்படி அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் வந்து நம்ம முழு நேரத்துக்கான விண்ணப்பத்தை நம்ம கொடுத்து நம்மளுடைய லெட்டர் ம மற்ற பல ஆவணங்கள் அவங்க கொடுத்துருக்கிற ஒரு இதெல்லாம் அவங்க கேட்குற விஷயத்தெல்லாம் கொடுத்து நம்ம முழு நேரமாக சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தேர்வுக்கே அவங்க போகலை. யார்? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி. ரெண்டு நாளில் நீங்கள் ரிலீவிங் லெட்டர் ரெடி பண்ணி எல்லாத்தையும் கையெழுத்தெல்லாம் வாங்கி ஆவணங்களெல்லாம் தயார் பண்ணி ஏழாந்தேதிக்குள்ளார அஞ்சாந்தேதி பேசி ஆறாந்தேதி ஏழாந்தேதி ஆறாந்தேதி ஏழாந்தேதிக்குள்ளார எல்லாம் தயார் பண்ணி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கொண்டு வந்து எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி நீங்கள் உங்களுடைய சேர்க்கையை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னாங்க. நான் இருக்கிறது நாமக்கல்லில். நான் நாமக்கல்லேருந்து கோயம்புத்தூர் ஒரு நூற்றம்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரும். நான் அங்கே போய் அங்கே இருக்கிறவங்ககிட்ட நான் முதல்ல இங்கே நாமக்கல்லில் வேலை செய்கிற இடத்துல ரிலீவிங் லெட்டர் வாங்கணும். ரிலீவிங் லெட்டர் வாங்கி அதுக்கப்புறம் அது கோ கோயம்புத்தூர் கொண்டு போகணும். அஞ்சாந்தேதி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அஞ்சாந்தேதியே வந்து நம்ம உடனே ரிலீவிங் லெட்டர் வாங்க முடியாது. அங்கே சொல்லி அதுக்கு அடுத்த நாள் அல்லது சில கா சில காலங்கள் அப்படி எப்படின்னா ஒரு வேகமாக போயிட்டுருக்கிற தொடர் வண்டியை நம்ம சங்கிலி பிடிச்சி இழுத்து சங்கிலி பிடிச்சி இழுத்து தான் படிப்படியாக அப்படி மே அதனுடைய வேகத்தை குறைச்சி அப்புறம் நிறுத்த முடியும். ஆனால் நம்ம சங்கிலியை இழுத்த உடனே ரயில் அப்படி நின்று நின்றுறாது. நூ நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர்லேருந்து அப்படி நின்றுறாது. அப்போ என்ன ஆகும்னா, இதை நான் படிப்படியாக பண்ணி தான் கொண்டு வரணும். குறைஞ்சது ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவது எனக்கு தேவைப்படும். ஆனால் அவங்க அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் அந்த வாய்ப்பு கொடுக்காதது தான் அந்த இடத்துல ஒரு குறைபாடாக என எனக்கும் என்னுடைய குழுவினருக்கும் அது தெரிஞ்சுது. அப்போ அந்த குழுவினர் ஏன்னா ஏன்னா எல்லா நிலைகளையும் கடந்து போயிட்டு இந்த ஒரு நிலையில மட்டும் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு சிரமப்பட்டால் எப்படி? இதையும் வந்து முட்டி மோதி பாருங்கள். உங்கள் கிட்ட இந்த ஒரு யூடியூப் இருக்குது. இன்னொன்று நம்ம இந்திய மத்திய அரசு மற்றும் மாநில அரசினுடைய ஆதரவு இருக்குது. எந்த ஒரு அரசியலினுடைய பதவிக்கும் ஆசைப்படல, எங்கே எந்த பணத்துக்கும் பணம் பணம் காசு இந்த மாதிரி இதுக்கும் ஆசைப்படல. அப்போ நீங்கள் உங்களுடைய உரிமைக்காக வாய்ப்புக்காக நீங்கள் இப்போ இந்த காணொலியை பதிவிடலாம். இது மூலமாக இந்த மாதிரியான, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில் சொல்லியிருக்கிற நாம்ஸ் கண்டிஷனு, அவங்களுடைய பக்குவப்படாத இந்த நாம் விதிமுறைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள் அது பக்குவப்படணும். அது பக்குவப்பட்டுச்சுன்னா அப்போ கண்டிப்பாக நாளைக்கு உங்களை மாதிரி வாய்ப்பு இழந்தவங்கெல்லாம் கண்டிப்பாக அது புதுப்பி புதுப்பிக்கப்பட்டு அந்த வாய்ப்பு ம மறு வாய்ப்பாக அமைஞ்சு மறுபடியும் அந்த வாய்ப்புகள் புதுப்பிக்கப்பட்டு அந்த வாய்ப்புகள் சென்றடைஞ்சு பல பேர் எனக்கு இதனால் என்ன ஆகும்னா ஆய்வில் ஈடுபடுவாங்க. அவங்க அதில் ஆய்வில் ஈடுபட்டு அந்த ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பெயரையும் வ வளர்ச்சி அடைய வைப்பாங்க. இன்னொன்று அவங்களும் தங்களை வளர்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு நல்ல யோசனையாக தான் இருந்தது. கண்டிப்பாக இதை நம்மளுடைய மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் உற்று நோக்கணும். இது ரொம்ப ஆழமாக பார்க்கணும். பார்த்துட்டு என்ன என்ன செய்ய வேண்டும் என்றால், அதாவது ஒரு நல்ல ஒரு நபர், நல்ல திறமையான நபர் உள்ள அந்த விண்ணப்பத்தை கொடுத்து நல்ல ஒரு தலைப்பு, நல்ல ஒரு தத்துவம், மைய கருத்து இதெல்லாம் கொடுத்து உள்ளே வராரு அப்படின்னா அவரை வெளியில் விடக்கூடாது. அவருக்கு இதுபடி நாம்ஸ் படி நான் ஏதோ பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், அதனால் நாம்ஸ் மாறி இருக்கலாம். அந்த நாம்ஸ் அந்த அவங்களுடைய விதிமுறைகள் படி இது விதிமுறைகள் படி அல்லது ஒரு நல்வழிப்படி எப்படி அவங்கள மாற்றி மறுபடியும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அதுக்கு எப்படிலாம் கலந்து ஆலோசிக்கணும், எப்படி எப்படிலாம் ஒரு கால இடைவெளிகள், அந்த கடைசி தேதி, கடைசி நாட்கள் அப்படிங்கிற சொல்கிற விஷயத்த நம்ம நீட்டிச்சு வைக்கணும். இதையெல்லாம் என்ன பண்ணணும்னா நல்லா ஆய்வு பண்ணி அதை பக்குவப்படுத்தணும், மேம்படுத்தணும். அப்படி படுத்தினா என்ன ஆகும்னா, அப்படி பண்ணுனா செய்தால் கண்டிப்பாக எந்த ஒரு திறமையான நபர்களும் வாய்ப்பை இழக்க மாட்டார்கள். ஏன்னா நான் நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய வழிகாட்டி சூப்பர்வைசர்னு சொல்லக்கூடிய மேற்பார்வையாளர் அவரும் தயாராக இருக்கிறாரு. ரெண்டு பேரும் தயாராக இருக்கும்போது இங்கே ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் இருவரும் சேர்ந்து அந்த ஆராய்ச்சி படிப்பை, ஆராய்ச்சி கல்வியை தொடங்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் அண்ணா யூனிவர்சிட்டியின் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விதிமுறைகள் தான். அந்த விதிமு முறைகள் ஏன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பே எப்படி இருக்குன்னா முன்னேற்றத்திற்காக நெ நெகிழும் தன்மையையும் தேச விரோதம் மற்றும் தவறான செயல்கள் மற்றும் விஷயங்களுக்கு அது நெகிழாத்தன்மையுமா இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா நல்ல விஷயத்துக்கு வளைந்து கொடுக்கும் நம்மளுடைய அரசியலமைப்பு. அதாவது நம்ம வளர்ச்சிக்காக ஒரு என்ன பொருளாதாரம், அப்புறம் உடல், மனம் எல்லா விதமான ஆரோக்கியமான வளர்ச்சிக்காக நம்ம நம்முடைய இந்திய அரசியலமைப்பு வளைந்து கொடுக்கும்போது அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய நாம்ஸ், அதனுடைய ஒரு விதிமுறை அமைப்பு அல்லது ஒரு ச சட்ட அமைப்பாக இருக்கட்டும் அல்லது நிபந்தனை அமைப்பு, கட்டுப்பாடு அமைப்பு, அது வளைந்து கொடுக்குற மாதிரியான தன்மையில் தான் இருக்கணும். ஏன்னா ஆய்வாளர்கள் அப்படிங்கிறவங்கள நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அரசியலமைப்புக்கே மேலே. நம்ம எந்த ஒரு நாட்டிலையும் சயின்டிஸ்ட்டு இல்லை ஒரு ரிசர்ச் ஹோல்டரை என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்கள ஏற்று பேசவே மாட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் தான் என்ன ஆகுதுன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரியான பல்கலைக்கழகங்கள்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுல மிகப்பெரிய தடையை போடுறாங்க. இதுக்கு தார்மீக பொறுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர். அவர் அவர் தான் வந்து பொறுப்பெடுக்கணும். அவர் மூலமாக நீங்கள் தயவுசெய்து இந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. என்னுடைய இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா க இது யார் யாரெல்லாம் பார்த்தா ஒரு பயனுள்ளதாக இருக்கும், ஒரு விருப்பமான ஒரு காணொலியாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு மன மனசில் ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்குற மாதிரி என்ன என்ன மாதிரி ஒரு ஆய்வாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பி வைங்க, பார்க்க சொல்லுங்கள். நல்ல ஒரு தைரியமாக மனசில் மன பலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதனுடைய தொடர்ச்சி அல்லது இது இதனுடைய அடுத்த பாகம் ஏதாவது இருந்தனாலும் கண்டிப்பாக அடுத்த காணொலி கொண்டு கொண்டு வரேன் அந்த விஷயத்த. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக ஆனால் மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் மூலமாக காணொலி நேரடியாக உங்களுக்கு தேடி வரும். அப்போ அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் என்ன ஆகும்னா என்னுடைய காணொலியில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உடனுக்குடனே அந்தந்த காலகட்டத்தில் நான் ஒரு காணொலியில் பேசி அனுப்புகிறேன் அப்படின்னா அந்த சூழ்நிலையில் அந்த தருணத்தில் என்ன மாதிரியான ஒரு தொழில்நுட்ப மாற்றம் அல்லது ஒரு மேம்பாடு அமைப்புகள் நம்ம நாட்டில் போயிட்டுருக்கோம், அதை அந்த பற்றின ஒரு புரிதலை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் காலங்கடத்தி ஏதோ நான் இப்போ இதில் நான் பகிர்ந்து விட்றேன் அப்படின்னா முகநூலில் அது ஏதாவது ஒரு காலத்தில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா அப்போ இது காலாவதி ஆகியிருந்திருக்கும் காணொலி. அப்போ அந்த காலாவதியான காணொலி நான் பார்க்கும்போது என்ன ஆகும்னா மனசில் ஒரு இதுவும் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ஸ்பார்க் உங்களுக்கு மாற்றம் ஏற்படாது. அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் அந்த தேதியில் என்னுடைய காணொலி நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்பப்போ வந்து நம்ம ஆட்சியாளர்கள் இந்த என்னுடைய காணொலிகளை ஒரு பின்னூட்டமாக எடுக்கக்கூடிய ஒரு ஆ ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க, ஆ ஆளும் அரசாங்கம் அது ஏதாவது பண்ணுறாங்களா, அப்படி பண்ணால் நம்ம நம்மளை எப்படி மாற்றிக்கலாம், நம்ம எப்படி முன்னேற்றிக்கலாம், நம்ம எப்படி செயல்படலாம், நம்ம நம்மளை நம்ம எப்படி வலுப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து உங்களால் சிந்திக்க முடியும். கண்டிப்பாக எந்த என்னுடைய என்னுடைய எந்த காணொலியும் உங்களுக்கு பயனற்றதாக போகாது, எல்லாமே பயனுள்ளதாக தான் இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.